மீன ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். மீனராசி சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் குபேரனுடைய சாவி உங்கள் கையில். ஆம், குபேரர் சாவி உங்கள் கையில் இருக்கப் போகிறது. அவ்வாறு ஒரு அதிர்ஷ்டமான மகிழ்ச்சியான வாரம். காரணம், சந்திரன் வளர்பறையாக யோகாதிபதி குருவோடைய தொடர்பையும் சுக்கிரனுடைய தொடர்பையும் பெறுவது மிகவும் அற்புதமான அமைப்பு. சந்திராதி யோகம் என்று சொல்லுவோம். பொதுவாக சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் குரு சுக்கிரன் புதன் ஒன்றாக அல்லது தனித்தனியாக இருந்தால் மிக சிறப்பான யோகம். மகர ராசிக்கு இந்த வாரத்தில் சந்திரன் வரும்பொழுது சந்திரனுக்கு ஆறில் குரு, ஏழுல சுக்கிரன், எட்டுல புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் என்று சந்திராதி யோகம் பலமாக வருது. ஆகையால் இந்த வாரம் உங்களுடைய எண்ணங்கள் வெற்றிகரமாக முடியும்.